நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் Pa.Ranjith மற்றும் லேர்ன் அண்ட் டீச் நிறுவனத்திற்காக சாய் தேவானந்த், சாய் வெங்கடேஸ்வரன் இவர்கள் இணைந்து தயாரித்திருக்கக்கூடிய தண்டகாரண்யம் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். பொதுவாக இந்த தண்டகாரண்யம் அப்படின்ற வார்த்தையை கேட்டவனையே பல பேருக்கு தோணி இருக்கும், ராமாயணத்திலிருந்து ஆரண்ய காண்டம் பகுதியில சொல்லாடலாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா? அப்புறம் நீங்க கூகுள் பண்ணி பார்த்துருப்பீங்க, சத்தீஸ்கர், அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, ஒடிசா மற்றும் ஆந்திரா, இந்த காடுகள் நிறைந்த பகுதியை வந்து தண்டகாரண்யம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு. ரைட், இதுதான் ஓகேவா? இவ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, காடு சார்ந்த பகுதியில் நடக்கக்கூடிய கதை. அதனாலவே இந்த படத்துக்கு தண்டகாரண்யம் அப்படிங்கிற பெயர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஒரு படத்தினுடைய பெயரை பூத கண்ணாடி வைத்து தேடுவதும் கூகுள் பண்ணி பார்ப்பதும் இன்றைய காலகட்டத்திற்கு ரொம்ப சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சுவாரஸ்யம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. வாங்க இன்னைக்கு திரை விமர்சனத்தினுடைய தண்டகாரண்யம் படத்தினுடைய கதையை பத்தி பார்க்கலாம். முருகன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. அதுக்கு மேல படிக்கல. ஒரு பழங்குடியின பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞன் அவரு. அவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு. ஒரு அண்ணன், அப்பா, அக்கா, அப்புறம் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க. அவரு அங்க இருக்கக்கூடிய காட்டு இலாக்கால ஒரு ஏழு ஆண்டுகள் வேலை செய்கிறார். இந்த ஏழு ஆண்டுகளும் அங்க வந்து ஒரு கொத்துரிமையாக தான் வேலை செய்கிறார். இருந்தாலும் தனக்கு வேலை நிரந்தரமாயிடும் அப்படின்னு காத்திருக்கிறார். அங்க நடக்கக்கூடிய சில பல காரணங்கள், சில பல விஷயங்களால் அவர் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறார். பாதிக்கப்படுறதுனால அவர் வந்து இன்னொரு காட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுறார். அந்த டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டதுக்கு பிறகு அங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு வந்து அவங்க அண்ணன் வந்து எதிர்த்து கேட்க, முருகனுடைய அண்ணன் சடையன் கேட்க அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுது. அதனால் அவருடைய கோப்புகள்லாம் கிழிக்கப்படுது, எரிக்கப்படுது. அதனால் அவருக்கு வந்து வேலை நிரந்தரமாக்கப்படல, வேலையிலிருந்து துரத்திடுறாங்க, எந்த அடையாளமும் இல்லாமல். இந்த இடத்துல தான் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பிக்கு எப்படியாவது ஒரு வேலை கிடைக்கணும், அரசு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக ஏஜென்ட்டாக வரக்கூடிய ஒருத்தரை நம்பி தன்னுடைய வீட்டை, தன்னுடைய சொத்தை எல்லாத்தையும் விற்று தம்பிக்காக ஒட்டுமொத்த பல லட்சங்களை கொடுத்து இராணுவத்தில் சேர்க்கறதுக்காக அனுப்பி வைக்கிறார். இந்த இராணுவத்திற்கு அனுப்பப்படக்கூடிய முருகன் அந்த பயிற்சி பள்ளியில ஏற்படக்கூடிய விஷயங்களால் பாதிக்கப்படுகிறான். அங்க போன இடம் வேற அப்படிங்கிறதும், அவர் வந்து கிராமத்துல ஒரு பொண்ணு, டீச்சர் பொண்ணை லவ் பண்றதும், அந்த காதலுக்கு பின்னணியில இவர் வந்து இந்த பயிற்சி முகாமில் ஏற்படக்கூடிய சில சம்பவங்களும் அவர் வேறு களத்திற்கு இட்டு செல்லுது. ஒரு இராணுவத்திற்கு பயிற்சி தரக்கூடிய தனியார் பள்ளியில் போய் சேரும் பொழுதுதான் கதையினுடைய அடுத்த கட்ட நகரவே நகருது. என்ன அப்படின்னா, அங்க நம்மளுக்கே ஒரு பெரிய அதிர்வு வருது. நக்சல்களுக்கான மறுவாழ்வுக்காக தீவிரவாதிகளாக கருதப்பட்டவர்கள் சரணடைந்த பிறகு அவர்களுடைய மறுவாழ்வுக்காக அதுல பயிற்சி பெறக்கூடிய ஒரு சிலரை அழைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து தீவிரவாதிகள் ஒழிப்பு திட்டத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆப்ரேஷன்ல பயன்படுத்துறதுக்கான ஒரு செயலுக்கு இவங்களை தேர்வு செய்கிறாங்க. அப்படிப்பட்ட இடம் அது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அந்த இடத்திற்கு தான் பயிற்சிக்கு போறாங்க. அது ஒரு தனியார் பயிற்சி நிறுவனம். ஸோ இந்த இடத்துல தான் முருகன் பயிற்சி எடுக்கும்பொழுது தான் நம்மளுக்கு கதையை தொடங்குது. என்னடா இது ஒரு ஆர்மி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது தான் அவருக்கு ஒரு காதல். அந்த காதலுக்கு பின்னணியில் தான் குடும்பம், குடும்பத்தினுடைய பின்னணி அப்படியே போக ஆரம்பிக்குது. அவர் எங்க எந்த காலகட்டத்திற்குள் இந்த பயிற்சி பள்ளிக்குள்ள வராரு அப்படின்ட்டு அந்த இடத்துல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயங்களை கடந்து ரொம்ப கொடூரமான விஷயங்கள் தான் நடக்குது. எங்கேயுமே ஒரு ஆனந்தமான விஷயமா நடக்கல அவருக்கு. அப்பதான் அவருக்கு தெரியுது அவர் எந்த இடத்தில் மாட்டிக்கொள்ளப்பட்டிருக்கிறார். இவரை மாதிரி ஐநூறுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் பல்வேறு காரணங்களுக்காக அந்த இடத்துல மாட்டப்பட்டிருக்காங்க, அடிமைகளாக அழைத்து வரப்பட்டிருக்காங்க. அவர்கள் வேலைக்காக வந்த இடத்தில் அவர்கள் வந்து பலியாடுகளாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத கதையினுடைய போக்குல சொல்லி ஒரு பெரிய அதிர்வையும் மிகப்பெரிய விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கார். ஒரு உண்மை சம்பவத்தினுடைய பின்னணியும் ஏற்கனவே இது போல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டக்கூடிய விதமாக இந்த கதைக்களம் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல முருகனாக நடிச்சிருக்கிறார் கலையரசன். கலையரசனுடைய நடிப்பு இதுக்கு முன்னாடி இருந்த திரைப்படங்களுக்கும் அப்படியே படிப்படி படிப்படியாக அவர் வந்து வாழையில் பார்த்த கலையரசனுக்கு இந்த கலையரசன் வித்தியாசமாக மாறி இருக்கார். முருகன் வேறு தளம். அதாவது என்னன்னா ஒரு ஆர்மியில பயிற்சி எடுக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் எப்படி காட்டுறாங்க அப்படிங்கும்போது நம்மளுக்கு பல பயிற்சி திரைப்படங்கள், அதாவது காவலர் பயிற்சியோ அல்லது இராணுவ பயிற்சியோ எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் சார்ந்த காட்சிகளை பார்க்கும்போது அந்த கதாபாத்திரத்திலிருந்து இவர் எப்படி வேறுபடுறாரு நம்ம ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம் விமர்சன ரீதியில. கலையரசன் கொஞ்சம் வித்தியாசமே நடிச்சிருக்காரு. அவருக்கு காதலில் காட்டக்கூடிய உணர்வு பாவங்களும் அதே போல தன்னுடைய தோழனுடன் இணைந்து பேசக்கூடிய விஷயங்களிலும் ரொம்ப அழகாக அவரை வந்து அழகாக வேலை வாங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். கலையரசன் இந்த படத்திற்கு மிக பொருத்தம் அப்படின்னு சொல்லலாம். கலையரசனுடைய ரேஞ்ச் மாறும் இனிமே அப்படின்னு தான் சொல்லணும். சடையன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல அப்படியே டோட்டலா இது வரைக்கும் பார்த்த அட்டகத்தி Dinesh இந்த படத்தில் வேறு மாதிரி இருக்கிறார். ஒவ்வொரு படத்திலையும் வித்தியாசம் காட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு மனுஷன் மெனக்கட்டுறது நல்லாவே தெரியுது. பாசக்கார அண்ணனாக, அதே மாதிரி பாசக்கார கணவனாக அவர் வந்த விஷயம் அது. அப்புறம் ஒரு போராட்ட போராளியாக மாறும் பொழுது ஒரு தீவிரவாதத்தினுடைய பின்னணியில தள்ளப்படம் போற அந்த ஒரு நுணுக்கமான விஷயத்தை ரொம்ப செயலா ஆக்டிங்ல காட்டியிருக்கார். நிறைய பயிற்சி பெற்ற ஒரு திறன் வாய்ந்த ஒரு நடிகனாக ரொம்ப அழகா பரிணமிக்கிறார் அட்டகத்தி Dinesh. சடையனுடைய மனைவியாக ரித்விகா நடிச்சிருக்காங்க. ஸோ ரித்விகாவுடைய நடிப்பு படத்திற்கு துணை செய்யுதா அப்படிங்கிறத தாண்டி கதையின் ஓட்டத்திற்கு சரியா வந்துட்டு போறாங்க. அவங்களுடைய ரோல் என்னவோ ரித்விகா அப்படியே வந்துட்டு போறாங்க. ஆஹ் பெருசா குறை சொல்ற மாதிரி எல்லாம் இல்லை. அவங்களுடைய நடிப்பு நடிப்பு அழகா இருக்கு. அதே மாதிரி மின்சு சாம், வின்சு ரேச்சல் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அவங்கள அடிக்கடி பேர் மாத்திக்கிட்டு இருக்காங்க இல்லையா, வின்சு ரேச்சல், வின்சு சாம், இவங்க வந்து கலையரசனுடைய காதலியாக ஒரு பள்ளிக்கூட டீச்சராக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு சில காட்சிகள்லையும் அவங்க வந்து நடிச்சிருக்கக்கூடிய விதமும் கலையரசனுடன் அவங்க உரையாடக்கூடிய சம்பவமும் ரொம்ப அழகான அடையாளம்னே சொல்லலாம். இந்த படத்திற்கு ஒரு மலைவாழ் பெண்ணாக அவங்க நடிச்சிருக்கிறதும் அதில் படித்த பெண்ணாக அவங்கள வந்து வெளிப்படுத்திருக்கக்கூடிய விஷயத்திற்கு துணை செஞ்சிருக்க அவங்களுடைய கதாபாத்திரம் நல்லாவே வேலை வாங்கியிருக்கார் இயக்குனர். அடுத்து இதுல இன்னொரு முக்கியமான கதாபாத்திரத்தை பத்தி பேசணும்னா அருள்தாஸை பத்தி பேசலாம். அருள்தாஸ் ஃபாரஸ்ட் ரேஞ்சராக வர்றார். ஸோ ஃபாரஸ்ட் ரேஞ்சராக அவருடைய நடிப்பு முதல் பாதியில் மிக கவனிக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கு. கலையரசனுக்கும் அவருக்கும் நடக்கக்கூடிய உரையாடல்கள், அப்புறம் வந்து அவர் காட்டக்கூடிய முகபாவம் மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கார் மனுஷன். அருள்தாஸுக்கு பிறகு நான் ரொம்ப கவனித்து பார்த்தது பார்த்தீங்கன்னா கலையரசனுடைய முதல் பாதியில ஒரு மிகப்பெரிய பரம விரோதியாக நடிச்சிருக்கக்கூடிய சபீர் கல்லரக்கல். சபீர் கல்லரக்கல் வந்து இந்த படத்தினுடைய தனித்துவமான நடிப்பு. அமிதாப் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல ஒரு இணைந்த நட்புக்காக வரத்துக்கு முன்னாடி ஒரு எதிரியாவே, அதாவது அந்த ட்ரைனிங் செஷன்ல ஒரு போர்ட்ரைட் பண்ணும்பொழுது அவர் வந்து எப்பயுமே கலையரசனோட சீண்டிக்கிட்டு கலையரசனை வந்து ஹிந்தியில திட்டிக்கிட்டும் கலையரசனுடைய தமிழை வந்து கேலி பண்ணிக்கிட்டும் அவனை வந்து பழி வாங்குவதாகவே காட்டிட்டு இருந்து செகண்ட் ஹாஃப்ல அப்படியே நண்பனாக மாறும்பொழுது காட்டக்கூடிய விஷயம், அந்த கடைசி அந்த ட்ரைனிங் செஷன் முடிச்சு ஷூட்டிங் ட்ரைனிங்காக கிளம்பி போகும்போது வண்டியில ஏறும்போது கலையரசனை பார்த்து ஒரு டைலாக் சொல்லுவார், நீ பொட்டியை திறந்து பாரு, உனக்காக ஒரு பரிசு வச்சிருக்கேன், அதில் ஒரு லெட்டர் வச்சிருக்கேன், எப்பயும் வெளியே வருவேன், வெளியே வந்தவொடனே சொல்லு, என்னை வந்து பாரு, என் பொண்ணுக்கிட்ட நான் சொல்லுவேன், இந்த வெளி வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம், இந்த ட்ரைனிங் செஷன் வெளியே போகிறதுக்கு மிக முக்கிய காரணம் நீ தாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியில் ஏறுவார். அந்த அடுத்த ஸ்டே இதுக்கு கிளம்ப போது அந்த வேன் ரெடி ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் ஏறும்போது பேசுகிற அந்த டயலாக்ல அப்படியே மனுஷன் ஒட்டுமொத்தமான கண் கலங்க வைக்கிறான். சபீர் கல்லரக்கல் ஒரு நடிப்பு அரக்கனாவே அவர் மாறி இருக்கார், மாற்றப்பட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி பாலசரவணன் வந்து நம்மளுடைய கலையரசனுடைய கூடவே பயணிக்கக்கூடிய ஒரு சக பயிற்சியாளராக அல்லது சக நண்பனாக வராரு. படத்திலோட அந்த ட்ரைனிங் செஷனில் தான் அவரை காட்டுறாங்க. அவர் வந்து தன்னுடைய மூன்று பெண் குழந்தைகள், மனைவி இருக்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிறார். அவருடைய இது வரைக்கும் பாலசரவணன் ஒரு நகைச்சுவை நடிகனாகவே பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஆனால் இந்த படத்தில் பாலசரவணன் ஒரு கேரக்டர் ரோலாகவே நடிச்சிருக்கார். அவருக்கு வந்து கேரக்டரும் வரும் அப்படிங்கிறது ரொம்ப ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து நம்ம அப்படியே பார்த்துட்டு இருக்கோம், என்னடா அது காமெடியே காணுமே, ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்க்கும்போது செகண்ட் ஹாஃப்ல இப்போ கலையரசனும் சபீர் கல்லறக்கலும் நண்பரானதுக்கு பிறகு அந்த விரோதம்லாம் போனதுக்கு அப்புறம் நண்பராயிடுவாங்க. ஸோ நண்பரானதுக்கு அப்புறம் பாலசரவணன் வந்து ஒரே ஒரு பீஸ் டைலாக் தான் சொல்லுவார். அந்த டைலாக் வந்து ஒட்டுமொத்த தேட்டருமே அதிரே வைக்கும். ஒரு இடத்துல அழ வைப்பார். தன்னெல்லாம் தூக்கி போய் கொன்று போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கலையரசன் சொல்லும் பொழுது மனுஷன் வெடிச்சு அழுவான். அந்த நடிப்பு வந்து உண்மையே பாலசரவணன் நகைச்சுவை நடிகன்ற போர்ட்ரைட்லேருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறார் அப்படிங்கிறது நம்மளால சொல்லிக்க முடியும். இந்த படத்துல மறைந்த மயில்சாமியுடைய பையன் யுவன் மயில்சாமி நடிச்சிருப்பார். யுவன் வந்து இந்த படத்துல ரொம்ப அழகா, அதாவது இந்த ட்ரைனிங் செஷனுடைய உஸ்தாத்தாக நடிப்பார். ஸோ கட்ட மீசை, அந்த ஹைட்டு, அந்த வெயிட்டு, அப்படியே அவங்களுடைய அந்த க ஒரு ரொம்ப மிடுக்கான ஒரு பயிற்சி தலைவனாக அவர் நடிச்சிருக்கிறது வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு நகைச்சுவை நடிகருடைய மகனா இரு யுவனா அவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிக்கிற அளவுக்கு நம்மள வந்து தேட வச்சிருக்கார். அவருடைய நடிப்பும் படத்திற்கு நல்லாவே இருக்கு. நடிகர்கள் ஒட்டுமொத்தமாகவே மிக அழகாக தங்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா படத்தினுடைய மிகப்பெரிய பலம். படத்தினுடைய ஒளிப்பதிவுக்கு போகலாம். கேமரா அப்படின்னோடனே படம் முழுக்க முழுக்க காடு. ஏன்னா காடு தான் படத்தினுடைய மிகப்பெரிய லேண்ட்ஸ்கேப் அப்படின்றதுனால காட்டை மட்டுமே காட்டியாகணும். காட்டுக்குள்ளே தான் பயணப்படணும். காட்டினுடைய நேச்சுரல் லைட்ஸுக்கு மத்தியில் லைட்டிங் யூஸ் பண்ணணும். கேமராவில் எந்த விதத்துலையும் அது வந்து மைனஸ் ஆகிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, பார்வையாளருக்கு அதை கடத்தணும். அந்த விஷயத்தை வந்து கேமராமேன் தான் செய்ய முடியும். பிரதீப் காளிராஜா ரொம்ப அழகாக வேலை வாங்கியிருக்காரு இயக்குனர். ஆனால் பிரதீப் காளிராஜா நல்ல வேலை செஞ்சிருக்காருன்னு கூட சொல்லணும். என்னன்னா ஒரு ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா இது வந்து முழுக்க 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 பயிற்சி பள்ளியில், அதாவது இந்த ஆர்மி ஆஃபீஸருக்கு நக்சல்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய இடமாக காட்டும்போது அங்கே ஒரு ஸ்டைல் ஆஃப் ப்ரெசன்டேஷனும் அதை அப்படியே தூக்கின்னு வந்து பழங்குடி மக்கள் வாழக்கூடிய அவங்களுடைய பூர்வீக ஊருக்குள்ளார, கலையரசனுடைய ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்தை காட்டும்போது அங்கே கேமராவும் காதல் சார்ந்த விஷயத்துக்கு காட்டும் அந்த மலைப்பகுதியெல்லாம் ரொம்ப ரொம்ப பசுமையாக ரொம்ப இயற்கையோடு இணைந்த அந்த கேமரா வந்து குளுமையாக இருக்குது. உள்ளபடியாகவே இப்போ சமீப காலத்தில் வரக்கூடிய படங்களில் கேமராமேன்ஸ்லாம் தனித்துவமாக தெரியுறாங்க. பிரதீப் காளிராஜா ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க. அதே போல் செல்வ ஆர்கே வந்து படத்தினுடைய படத்தொகுப்பாளர், படத்துக்கு மிக நியாயம் செய்திருக்கிறார், நீளத்தை வெட்டியிருக்கார், ரொம்ப அழகான காட்சிகளுக்கு வந்து பலம் சேர்த்திருக்கிறார். ஒரு சில இடங்கள்ல வந்து டைரக்டரை மீறி எடிட்டிங் ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துணிச்சலாக சொல்லிக்க முடியுது. இதெல்லாம் கடந்து இன்னொரு முக்கியமான விஷயம் படத்துக்கான இசை. ஜஸ்டின் பிரபாகரன், இந்த டைட்டில் மியூசிக் வரும். ஜஸ்டின் பிரபாகரன் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சா கூட டக்குன்னு அந்த பேர்லாம் மறந்துட்டு அந்த இசையில அப்படியே பிரம்மாண்டமா ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை தொடங்குறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வர வர ஜஸ்டின் பிரபாகரனுடைய மியூசிக்கில் கதைக்கு ஏற்ற போல் தன்னை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய, தகவமைத்துக் கொள்ளக்கூடிய விஷயம் இருக்கு அப்படிங்கிறத உணர முடியுது. ஜஸ்டின் பிரபாகரன் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கார் மியூசிக். ஆர்ஆர்லாம் பின்னி பெடல் எடுத்திருக்கான் மனுஷன். ரெண்டு பாடல்கள் வந்து உமாதேவியுடைய பாட்டு கேட்குற மாதிரி இருக்கு. இன்னொரு பாட்டு முக்கியமாக நம்மளுடைய கவிஞர் தனிக்கொடி எழுதின பாட்டு. ஸோ உமாதேவி எழுதின ரெண்டு பாட்டு, ஒன்று அடியே அலங்காரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, காடு சாவக்காடு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு பாட்டுக்குமே இசையில அப்படியே ஒரு மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தை மட்டும் இல்லை, ஒரு மென்மையான விஷயம். அடியே அலங்காரி பாட்டு வந்து கொண்டுட்டா மனுஷன் ஒரு லவ் டுயட்டை ஒரு காட்டு பின்னணியில அழகாகவே பிக்சரைசேஷனுக்காக ஸ்கோப் கொடுத்து அதுக்கு பின்னணியில பாடல் வரிகளை உமாதேவி கிட்ட இருந்து வாங்கி உமாதேவியினுடைய பாடலுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல, அந்த அடையாளத்தை கெடுக்காமல் ரொம்ப அழகாகவே அந்த பாடல். அதே போல காடு சவக்காடு பாட்டுக்குள்ளரையும் தன்னுடைய வேலையை செஞ்சிருக்கார். ஒரு பாட்டு தனிக்கொடியினுடைய பாட்டு அப்படியே மனசுக்குள்ள நிற்குது. அது வந்து மாண்டேஜ் சாங்காக தான் வருது. ஏன்னா இந்த அருள்தாஸ் வந்து தன்கிட்ட இருந்து அந்த கலையரசனை இன்னொரு காட்டுக்கு கோபத்தின் அடிப்படையில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். நீ அங்கே போய் வேலை செய்ய போன்ட்டு. அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, தனியாக அந்த காட்டுக்குள்ள அவர் மட்டுமே இருக்கணும். அந்த காட்டுக்கோட்டு, அதாவது தண்ணி இல்லாத காட்டுக்கு நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிற விஷயத்தை முன்வைத்து அனுப்பும் பொழுது அந்த கலையரசனுக்கு பின்னணியில அந்த பாட்டு ஒலிக்கும். ஸோ வாய்ப்பே கிடையாது. அதை வந்து தனிக்கொடி ரொம்ப தனித்துவமாக எழுதியிருக்கிற அவருக்கு நம்மளுக்கு தனிப்பட்ட வகையில் தோழருக்கு சபாஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரியா? இப்போ அடுத்து இயக்குனருக்கு தான் வரணும். இரண்டாம் உலகப் போரின் கடைசி குண்டு படத்தின் மூலமாக மிகப்பெரிய கவனத்தை பெற்ற அதியன் ஆதிரையினுடைய இரண்டாவது திரைப்படம் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் அவருக்கு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் தனியா தெரிகிறார் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். என்னன்னா, இந்த படத்துல வந்து காதல் ஒரு பக்கம், சென்டிமெண்ட் ஒரு பக்கம், நண்பர்களுக்குள் முதல் விரோதிகளாக இருக்கக்கூடிய அல்லது எதிரிகளாக அல்லது ரெண்டு பேருக்குமே எலியும் பூனையுமாக இருந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு கேம்புக்குள்ள ஏதாவது தீவிரவாதி அட்டாக் பண்ண போறப்ப நீ அவனுக்கு துணை அவன் உனக்கு துணை அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வழியாக சொல்றது மூலமா ரெண்டு பேர்கள் நட்பு வரும்போது ஏற்படக்கூடிய விஷயம், அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கக்கூடிய நெருக்கம், சிநேகம், நேசம், பாசம், அது மட்டும் இல்லை ஒரு இன்னொரு சக தோழமையை எப்படி விசுவாசிப்பது அப்படிங்கிறதும் வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் ரொம்ப மனித உணர்வுகளை நுணுக்கமாக செய்த இயக்குனர் தனக்கான அரசியலை மிக அழகாகவே சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நக்சல்களுக்கான படமா அப்படின்னு கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆதிரை சொன்ன அதியன் ஆதிரையினுடைய பதில் வித்தியாசமாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இது வந்து நக்சல்களுக்கான படம் இல்லை, நக்சல்கள் அப்படிங்கிற விஷயமே இது வந்து வளர்க்குமா இது வந்து அப்படிங்கும்போது அது இல்லை இது வேறு அப்படின்னா படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையை நான் சொல்லிட்டோம்னா நீங்கள் படம் பார்க்க முடியாமல் போயிடும். அதனால படத்தில் போய் பாருங்க. ஏன்னா ஒரு சமூகத்தின் ஒரு இளைஞன் ஒரு எந்த விதத்துல பாதிக்கப்படுகிறான், அதாவது பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, நக்சல்கள் யாருமே தீவிரவாதிகள் எப்பொழுதுமே பிறப்பது கிடையாது, எல்லாமே உருவாக்கப்படுகிறார்கள். காலத்தின் சூழ்நிலையில் அரசியலால் அரசியலால் கட்டமைக்கப்பட்ட அரசு அதிகாரிகளால், மக்களால், சமூகத்தால் இவர்கள் வந்து உருவாக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நுண் அரசியலை மிக அழகாக வெளிப்படுத்தியிருக்கார். உமாதேவி ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கூட பேசியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த படத்தில் வந்து காடுன்னு காட்டும்போது எத்தனையோ விலங்குகளை காட்டியிருக்கலாம், ஏன் யானையை மட்டும் காட்டினார் அப்படின்னு. யானையை காட்டுவதற்கு மிக முக்கியமான காரணம் ஒரு அரசியல், அது ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. நானும் அதான் சொல்கிறேன். இவ்வளோ பெரிய விஷயத்திற்குள் காட்டுக்குள் யானை என்கிற ஒரு பிரம்மாண்டத்திற்குள் அது வந்து சாதாரண எளிமையான ஒரு விஷயத்தினுடைய பின்னணி அல்ல, ஒரு மிகப்பெரிய அரசியலுடைய பின்னணி அப்படிங்கிறத அதியன் ஆதிரை சுட்டி காட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அதியன் ஆதிரைக்கு இந்த படம் வெற்றி படமாக கேட்டால் நிச்சயமா தியேட்டரில் போய் நீங்க பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த வெற்றி படமாக அவருக்கு அமையும். அடுத்து இன்னும் ஆகச்சிறந்த படங்களை அவர் உருவாக்கி கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அதியன் ஆதிரை அழகா பயன்படுத்திருக்க ரெண்டு விஷயம் என்னன்னா, இசைஞான இளையராஜா அவர்கள் இசையமைத்த இரண்டு பாடல்களை பயன்படுத்தியிருப்பாங்க. ஒரு பாட்டு ஓ பிரியா பிரியா, வாய்ப்பே இல்லை. படத்தை வந்து ட்ரைனிங் செஷன் வந்து ஆரம்பிக்கும் போது காதலுக்குள்ள நகர் நகர்த்துவதற்கு இந்த பாட்டு ஒரு மிகப்பெரிய களம் அப்படின்றதும், அதற்கு பிறகு மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும் அப்படிங்கிற கண் சிவந்தால் மண் சிவக்கம் படத்தினுடைய பாட்டினுடைய பல்லவியும் அதற்கு பின்னுக்கு பின்னணி இசையை மட்டும் ஒரு ஆறு ஆறு மட்டுமே ஜஸ்டின் பிரபாகரனை வச்சு பண்ணி அப்படி படத்தை அப்படி பிரம்மாண்டமாக நிப்பாட்டியிருக்காங்க. இசைஞானியினுடைய பாடல்களை பயன்படுத்தினால் ஞானி அவர்கள் வழக்கு தொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. இந்த படத்தில் அவருடைய பாடல் மிக கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கு, உணர்வுபூர்வமாக பயன்படுத்தியிருக்க, காதலையும் சொல்லியிருக்கு, அதே போல ஒரு சமூக பிரச்சனையை முன்வைக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லியிருக்கு. அப்படிங்கிறதுனாலே Adhiyan Adhirai இந்த இரண்டு பாடல்கள் மூலமாக மிகப்பெரிய தரத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதும், ஜஸ்டின் பிரபாகரன் அந்த படத்திற்குள் தன்னுடைய பாடல்களுக்கு மத்தியில் இதற்குள்ளும் இணைந்து செய்திருப்பது படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு துணை செஞ்சிருக்கு அப்படின்னு நம்மளால சொல்லிக்க முடியும். ஒட்டுமொத்தமாக தண்டகாரண்யம் பார்க்கலாம் என்பதை விட நீங்க கொண்டாடலாம் தியேட்டர்ல போயிட்டு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்கு, வாழ்த்தாகவும் இருக்கு, பாராட்டாகவும் இருக்கு. திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. இந்த படத்திற்கு என்ன மார்க் தர போறீங்க அப்படிங்கிறது குறிப்பிடுங்க. சரியா? மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.